வணக்கம் நேர்களே, நான் உங்கள் Astro Poorna. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு ஜூலை மாத பலன்கள். ஜூலை மாதத்துல கிரகங்களின் கோச்சார நிலவரங்கள் எப்படி இருக்க போகுது, அது ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் என்ன மாதிரியான பலனை கொடுக்க போகுது அப்படின்றத இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்கலாம். முதல்ல கோச்சார நிலவரப்படி கிரகங்கள் எந்தெந்த அமைப்புல இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ஜூலை மாதத்துல 13ஆம் தேதி சனி காலபுருஷனுக்கு 12ஆம் இடத்தில் வக்ர நிலையை அடைகிறார். 12ஆம் இடம்ன்ற அந்த மீன ராசியில சனி பகவான் வக்ர நிலையை அடைகிறார். அடுத்து 17ஆம் தேதி ஜூலை மாதம் சூரியன் ஆகப்பட்டவர் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சியாகி வர்றார். அடுத்து 18ஆம் தேதி 7வது மாதம், அதாவது 18ஆம் தேதி ஜூலை மாதம் அந்த புதனாகப்பட்டவர் வக்ர நிலைக்கு வருகிறார். 26ஆம் தேதி ஜூலை மாதம் அந்த சூரியனாகப்பட்டவர் ரிஷப ராசியிலிருந்து தன்னுடைய சொந்த வீட்டில இருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி வர்றார். 29ஆம் தேதி ஜூலை அந்த செவ்வாயாகப்பட்டவர் சிம்ம ராசியிலிருந்து கன்னி ராசிக்கு பெயர்ச்சியாகி வர்றார். இந்த மாதிரியான அந்த கிரகங்களின் கோச்சார நிலவரப்படி அமைப்புகளின்படி ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் அந்த தற்காலிகமான ஒரு சூழ்நிலை எந்த மாதிரி இருக்க போகுது, இதனால என்னென்ன மாற்றங்கள் இந்த ராசி என்பர்களுக்கு கிடைக்க போகுதுன்றதை இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். மேஷ ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஜூலை மாதம் மிக பெரிய அளவுல மாற்றங்கள் இல்லாட்டிலும் கொஞ்சம் நிறைய கிரகங்களின் ஒரு மாற்றத்தினால இப்போ 12ஆம் இடத்துல சனி வக்ர நிலை அடைகிறார் இந்த காலகட்டம். அதனால கொஞ்சம் உங்களுக்கு ஸ்ட்ரகிள்ஸ் கொஞ்சம் கடினமாக இருக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் எளிதாக முடியக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இருக்கும். பொதுவாகவே நம்ம மேஷ ராசி அன்பர்கள் கொஞ்சம் உடல் வலிமை மிக்கவர்கள். என்ன வேலையா இருந்தாலும் அதை ரொம்ப கடினமான வேலையாக இருந்தாலும் கொஞ்சம் எளிதாக முடிக்கக்கூடியவர்கள், கொஞ்சம் நேர்த்தியாகவும் முடிக்கக்கூடியவர்கள். ஆனா மற்றவர்களின் பேச்சுக்கு தன்னுடைய மனதுல இடத்தை கொடுக்கவே கொடுக்க மாட்டாங்க. யாரு என்ன வேணாலும் பேசிட்டு போட்டோம், நம்ம இப்படிதான் இருக்கணும் அப்படின்ற மாதிரியான மற்றவர்களின் பேச்சை ரொம்ப பெரிய அளவுக்கு மனதுல போட்டு குழப்பிக் கொள்ளாதவர்கள் இந்த மேஷ ராசி அன்பர்கள். இப்படிப்பட்ட இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு சனி வக்ர நிலை அடையிறது இந்த மாதம் ரொம்ப மிகப்பெரிய ஒரு சாதகமாக இருக்க போகுது. ஏன்னா விரய சனி அப்படின்ற ஒரு விஷயம் இவங்களுக்கு அந்த வக்ர நிலைன்றது பின்னோக்கி நகரக்கூடிய ஒரு நேரம் தான். அதனால கொஞ்சம் விரய செலவுகள் இந்த ஜூலை மாதத்துல உங்களுக்கு குறைவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு அபரிமிதமான ஒரு லாபத்தையும் கொடுக்கும். ஏன்னா அந்த சனியும் வக்ர நிலை அடைகிறாரு, அடுத்து ராகு பகவானும் உங்களுடைய 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால அந்த தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு முயற்சிகள்ல ஒரு லாபகரமான ஒரு சூழ்நிலைன்றது இந்த காலகட்டம் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போகுது. இந்த இடத்துல இந்த 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் ஆகப்பட்டவர் தனஸ்தானாதிபதி சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்திற்கு, அதாவது வருகின்ற அந்த 26ஆம் தேதி தான் பெயர்ச்சி ஆகிறார். அதனால மிக பெரிய அளவுக்கு உங்களுக்கு அதனால ஒரு வீழ்ச்சின்றது கிடையாது. சுக்கிரன் மாதம் முழுவதுமே உங்க இந்த 2ஆம் இடத்திலேயே பயணிக்கிறதுனால மிக பெரிய அளவுக்கு உங்களுக்கு அந்த வரவேண்டிய பண வரவுகள் அப்படின்றது இந்த மாதம் முழுமையாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டத்துல இந்த ராசி அன்பர்களுக்கு பண வரவுகள் தடைபடாமல் வந்து சேர வேண்டிய ஒரு மாதமாக இருக்கும். பிசினஸ்ல இருக்க வேண்டிய வரவேண்டிய வருமானங்களும் கண்டிப்பாக வந்து சேர வேண்டிய ஒரு அமைப்பாக தான் இருக்கு. கிரெடிட்ல கொடுத்துருக்கிறீங்க, பிசினஸ்ல பெரிய அளவுக்கு கிரெடிட் சப்ளை தான் நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துல இந்த மாதம் அதற்குண்டான வரவுகள் எல்லாமே வரக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும். If suppose எங்களுக்கு அந்த மாதிரியாக வரல அப்படின்னா நீங்க இந்த மாதத்துல கொஞ்சம் ப்ரெஷர் போடணும். யார் யாருக்கெல்லாம் நீங்க சப்ளை பண்றீங்களோ அந்த இடத்துல நீங்க ஒரு ப்ரெஷர் போட்டீங்கன்னா கண்டிப்பா ஏதோ ஒரு அமௌண்டாவது உங்களுக்கு கைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டம் இந்த ராசி அன்பர்களுக்கு 3ஆம் இடத்துல சூரியன் குரு, முயற்சி ஸ்தானத்துல உபஜய ஸ்தானத்துல அந்த குரு பகவான் இந்த ராசி அன்பர்களுக்கு இருக்கிறதுனால செய்கின்ற ஒரு விஷயங்கள், செய்கின்ற ஒரு செயல்கள் எல்லாமே ஒரு நல்ல ஒரு விதத்துலதான் கொண்டு போய் முடியறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அதே மாதிரி அந்த சுப செலவுகள்ன்றது இந்த காலகட்டம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். வீட்டுல ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் இருக்கும், ஏதோ ஒரு விஷயம், ஒரு பர்த்டே செலிப்ரேஷனோ இல்ல பாத்தீங்கன்னா கெட் டுகெதரோ, அடுத்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு ரிசப்ஷன் பார்ட்டியோ, இந்த மாதிரியாக ஏதாவது ஒரு சுப செலவுகள் இந்த மாதம் இந்த ராசி அன்பர்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த மன மகிழ்ச்சி அப்படின்றது இந்த காலகட்டம் மிக அதிக அளவுல இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூலை மாதத்துல கிடைக்க போகுது. ஏன்னா உங்களுடைய குடும்பஸ்தானத்துல அந்த சுக்கிரன் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால குடும்பத்திற்காக சில சந்தோஷமான விஷயங்களை நீங்க முன்னெடுத்து செய்யறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். குடும்பத்துல இருக்கிறவங்க நல்லா திருப்தியா நல்ல மன நிம்மதியோட இருக்கணும் அப்படின்னு தான் நீங்க எதிர்பார்க்கறதும் அதுதானே. இந்த மேஷ ராசி என்பர்கள் பெருமளவு அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தான் அதிகமாக எதிர்பார்ப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகள் இந்த ஜூலை மாதத்துல கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வேலை வாய்ப்புல மீண்டும் ஒரு சிக்கலாக தான் இருக்கும் இந்த ஜூலை மாதத்துல. ஏன்னா செவ்வாய் கேது உங்களுக்கு இந்த காலகட்டம் அந்த செவ்வாயாகப்பட்டவர் கன்னி ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறதுனால கேதுவோடு சேர்ந்து கொஞ்சம் கிரிட்டிக்கலா ஆகிறதுக்கு உண்டான ஒரு வலிமையான ஒரு மாதமாக தான் இருக்கும். அதே சமயத்துல அங்க சனியும் வக்ர நிலை அடையிறதுனால வேலை இழப்புகள்ன்றது இந்த மாதம் அதிகமாக இருக்கும். யாருமே வேலையவே விட வேண்டாம் அப்படின்னு நினைச்சா கூட நீங்க வேலையை கண்டிப்பாக விட்டுட்டு வெளியில வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இது ஒரு நல்ல ஒரு மாற்றமா மேடம், இல்ல ஏதாவது ஒரு பாதிப்புகளை கொடுக்குமா எங்களுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பாதிப்புகளை கொடுக்காது. ஏன்னா சனி பகவான் வக்கர நிலை அடையிறதுனால ஒரு நல்ல மாற்றத்திற்காக தான் இந்த வேலை இழப்புகள் இந்த ராசி அன்பர்களுக்கு மிகவும் ஒரு அத்தியாவசியமான ஒரு அமைப்பாக இருக்க போது. வெளிநாட்டுல இருக்கிறவர்களுக்கு மேக்சிமம் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் தொழில் முறையில ஒரு நல்ல வளர்ச்சின்றது இருக்கும். கண்டிப்பாக வேலை செய்யறவங்களுக்கு வளர்ச்சி இருக்கோ இல்லையோ, தொழில் செய்யறவங்களுக்கு, அதுவும் கமிஷன் தொழில், கன்சல்டன்சி பிஸ்னஸ், அடுத்து பாத்தீங்கன்னா இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்றவங்க, இந்த மாதிரியான அமைப்புகளுக்கு நிறைய ஒரு டெவலப்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அப்படின்றது இந்த காலகட்டம் முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட்ன்றது அதிகப்படியாக எல்லா இடத்துலயுமே இருக்கும். இந்த ஜூலை மாதத்துல அந்த சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட், அடுத்து டெக்னாலஜி டெவலப்மெண்ட் எல்லாமே அளவுக்கு அதிகமாக டெவலப் ஆகி வரக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்கும். ஏன்னா புதனும் வக்ரமாகிறாரு, சனி பகவானும் வக்ரமாகிறாரு, அடுத்து ராகு கேது இவங்க எல்லாருமே வக்ர நிலையில இருக்கிறதுனால அந்த டெக்னாலஜி டெவலப்மெண்ட்ன்றது மேலும் 3 படி உயர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக தான் எல்லா இடத்துலயுமே இருக்கும். அதே மாதிரி இந்த ஃபீல்டுல இருக்கக்கூடிய பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டியும் அடுத்து பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்பும் சரி மிக அதிக அளவுல இருக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இருக்க போது. இந்த ராசி என்பர்கள் அதற்குண்டான வாய்ப்புகளை நீங்க கடுமையா ஒரு போராடி நீங்க முயற்சி செய்தீங்கன்னா கண்டிப்பா அதற்குண்டான ஒரு நேரம் உங்களுக்கு ஒரு நல்ல நேரமாக இருக்க போது. சொத்து சம்பந்தப்பட்ட ஒரு வழக்கு பிரச்சனையில இந்த மாதம் முடிவுக்கு வரக்கூடிய ஒரு நேரம். செவ்வாய் கேது பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கிறதுனால அந்த தீர்வு அப்படின்றது இந்த சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல இந்த மாதம் முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். திருமணம் சம்பந்தப்பட்ட தடைகள் முழுமையாக விலகியாச்சு. இந்த காலகட்டம் உங்களுக்கு திருமண ஏற்பாடுகள் எல்லாமே நடக்க ஆரம்பிச்சிடும். யார் யாருக்கெல்லாம் நீண்ட மாதங்களாக நீண்ட வருடங்களாக திருமண தடைகள் இருக்கோ அவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த காலகட்டம் அந்த திருமண தடைகள் விலகி ஒரு முழு சம்மதத்தோடு, அது பெற்றோர்களின் சம்மதமாக இருக்கட்டும், அடுத்து பாத்தீங்கன்னா திருமணம் செய்பவர்களின் சம்மதமாக இருக்கட்டும், ஒரு முழு மனதோடு ஒரு சந்தோஷத்தோடு அந்த திருமண வாழ்க்கையை ஆரம்பிக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ராசி அன்பர்களுக்கு இருக்க போது. இந்த காலகட்டம் மேஷ ராசி பெண்கள் பெருமளவு தன்னுடைய வாழ்க்கையின் ஒரு முக்கியமான அத்தியாயத்தை அடையக்கூடிய ஒரு நேரம். ஏதோ ஒரு மன உளைச்சல்ல இருந்தவங்க இந்த மாதத்துல இருந்து பெருசா ரிலீவ் ஆகிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த காலகட்டத்துல இருந்து இந்த பெண்களுக்கு ஒரு தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு முன்னேற்றங்கள்ன்றது கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இருக்க போது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சிட்டு வந்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்கள், அடுத்து சுயஜாதக பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க, ஏன்னா உங்களுக்கு ஜூலை மாதத்துல ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு தீர்வுகள் வரதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அதுல ஒரு மனக்குழப்பங்கள், இந்த வேலையை விடலாமா விடக்கூடாதா அப்படின்ற மாதிரியான ஒரு மனக்குழப்பங்களும் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். அதனால அதுக்கு எல்லாத்துக்குமே உங்களுடைய சுய ஜாதகத்தை பாத்துக்கிறது நல்லது. அப்படி பார்க்க விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பேர் வைக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா ஜாதகம் எழுதணும், குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.